ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காரிய தடை நீங்கி வெற்றி தரக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அது வந்து வெற்றி அடைந்தால் தானே அதற்குரிய பலனை வந்து நம்மளால் பெற முடியும். பலருக்கும் வந்து இந்த வெற்றி கனி என்பது எட்டா தூரத்தில் தான் இருக்கிறது. எவ்வளவு முயற்சிகளை செய்தாலும் எப்படி முயற்சிகளை வந்து செய்தாலும் அவர்களால் வந்து வெற்றி அடைய முடியாத சூழ்நிலை கூட இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான மஞ்சள் பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். நமக்கு வெற்றிகள் கிடைக்கணும்னு சொன்னால் அதற்கு வந்து நவக்கிரகங்களின் அருள் வந்து இருக்கக்கூடிய, அதாவது குரு பகவானின் அருள் தான் நமக்கு வேண்டும். அதே போல் நம்மளுடைய வெற்றியை வந்து தடை செய்யக்கூடிய காரிய தடைகளை வந்து நீக்குவதற்கு தான் விநாயக பெருமானின் அருளும் வந்து நமக்கு வேண்டும். இவர்கள் இருவருடைய அருளும் வந்து ஒரு சேர பெறுவதற்கு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். அதாவது இந்த பரிகாரத்துக்கு நமக்கு குரு பகவானுக்கு உகந்த வந்து விரலி மஞ்சள் வந்து விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லும் இருந்தால் போதும். எந்த ஒரு காரியத்தை வந்து செய்வதாக இருந்தாலும் அந்த காரியத்தை வந்து செய்யக்கூடிய அன்றைய நாளில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்த இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னு சொன்னால் அந்த காரிய தடையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நமக்கு வந்து வெற்றிகள் உண்டாகும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்ததுக்கு பிறகு வந்து வீட்டு பூஜை அறையில் சென்று தீபம் ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். பிறகு வந்து அமைதியாக அமர்ந்து வந்து எந்த காரியத்தை நாம் செய்ய போகிறோமோ அந்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கணும்னு சொல்லி மனதார வேண்டி கொண்டு நீங்கள் மஞ்சள் நிற நூலை வந்து எடுத்து அதில் ஒரு இணுக்கு அருகம்புல்லையும் வந்து ஒரு முனையாக உடையாத விரலி மஞ்சளையும் ஒன்றாக வைத்து நீங்கள் கட்டி போட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். எப்பொழுதும் வந்து அந்த காரியம் வந்து நிறைவடைகிறதோ அப்பொழுது வந்து அந்த விரலி மஞ்சளை எடுத்து விடுங்கள். அருகம்புல்லை வந்து கால்படாத இடத்துல வந்து போட்டு விடலாம். விரலி மஞ்சளை வந்து நம்மளுடைய சமையலுக்கு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏதாவது ஒரு காரியத்தை வந்து செய்யும் பொழுது மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும்னு இல்லை. எப்பயும் அன்றாட நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும், தொழில் சிறப்பாக நடைபெறணும், வேலையில் சிறந்து விளங்கணும், குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு கூட நினைச்சிங்கன்னா இந்த அருகம்புல்ல மற்றது மஞ்சளை வந்து தொடர்ச்சியாக உங்களுடைய வீட்டில் வைத்து கொண்டாலே போதும். ஒரு முறை இதை வைத்து விட்டால் போதும். மறுபடியும் அருகம்புல் காய்ந்த பிறகு புதிதாக அருகம்புல்லை மாற்றிக்கொள்ளலாம். மஞ்சளில் பூச்சி ஏதாவது வைப்பது போல தோன்றினால் அப்பொழுது வந்து மஞ்சளை மாற்றிக்கொள்ளலாம். முழு மனதோடு இந்த பரிகாரத்தை வந்து செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானின் அருளும் குரு பகவானின் அருளும் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் நம்மளுடைய அன்றாட காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி வெற்றிக்கு மேல் வெற்றி வந்து உண்டாகும் என்ற தகவலையும் கூறி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.